அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கடவுளுக்கு நேர்மையான குற்றமற்றவரான கடவுளோடு நடந்த மனிதர் யார் தெரியுமா? அவரே நோவா தாத்தா. ஆம், அவரை பற்றி சிறுகதையாக கூறுகிறேன், கேளுங்கள். கடவுள் வானினின்று மண்ணுலகை உற்று நோக்க, ஐயையோ, மண்ணுலகம் வன்முறையால் நிறைந்து சீர்கெட்டு போயிற்று, மக்கள் அனைவரும் தீய வழிகளில் நடக்கின்றனரே என்று சொல்லி இந்த மக்களை படைத்ததற்காக கடவுள் மிகுந்த வேதனையுற்றார். கடவுள் நோவா தாத்தாவிடம், எனது முன்னிலையிலிருந்து மனிதர் எல்லாரையும் ஒழித்துவிடப் போகிறேன். அவர்களால் மண்ணுலகில் வன்முறை நிறைந்திருக்கின்றது. உனக்காக கோபர் மரத்தால் ஒரு பேழை செய், அதில் அறைகள் அமைத்து அதற்கு உள்ளேயும் வெளியேயும் கீழ்பூசு என்று சொல்ல கடவுள் சொன்னது போல செய்தார் நோவா தாத்தா. நீளம் 300 முழம், அகலம் 50 முழம், உயரம் 30 முழம். கீழ்த்தளம், நடுத்தளம், மேல்தளம் என்று 3 தளங்கள். கடவுள் நோவா தாத்தாவிற்கு சொன்னது ஒன்றும் புரியவில்லை அவருக்கு. ஆனால் கதவு மட்டும் ஒன்று. கடவுள் நோவா தாத்தாவிடம், நானோ வானுலகின் கீழ் உயிருள்ள எல்லாவற்றையும் அழிப்பதற்காக மண்ணுலகின் மேல் வெள்ளப்பெருக்கு வரச் செய்வேன். மண்ணுலகில் உள்ளவையெல்லாம் மடிந்து போகும். உன்னுடனோ என் உடன்படிக்கையை நிலைநாட்டுவேன். உன் புதல்வர், உன் மனைவி, உன் புதல்வரின் மனைவியர் ஆகியோருடன் நீ பேழைக்குள் செல். உன்னுடன் சதையுள்ள எல்லா உயிரினங்களிலிருந்தும் வகைக்கு இரண்டை பேழைக்குள் கொண்டு வா. அவை ஆணும் பெண்ணுமாக இருக்கட்டும். வகை வகையான பறவைகள், கால்நடைகள், நிலத்தில் ஊர்வன ஆகியவற்றையும் வகைக்கு இரண்டு உயிர் பிழைக்க உன்னிடம் வரட்டும். மட்டுமின்றி உணவுப் பொருட்களையும் நீ எடுத்துச் சென்று சேர்த்து வைத்துக்கொள். அவை உனக்கும் அவற்றிற்கும் உணவாகட்டும். கடவுள் தமக்கு கட்டளையிட்டபடியே நோவா தாத்தா அனைத்தையும் செய்தார். ஆண்டவர் நோவா தாத்தாவிடம், நீ உன் குடும்பத்தார் அனைவரோடும் பேழைக்குள் செல். ஏனெனில் இத்தலைமுறையில் உன்னையே நான் நேர்மையானவனாக காண்கிறேன். இன்னும் 7 நாட்களில் மண்ணுலகின் மேல் 40 பகலும் 40 இரவும் நான் மழை பெய்விக்கப் போகிறேன். நான் உருவாக்கிய உயிரினங்கள் எல்லாம் இந்த நிலத்திலிருந்து அழித்தொழிப்பேன். நோவா தாத்தாவிற்கு வயது 100 அல்ல, 200 அல்ல, 300 அல்ல, 600. வெள்ளப்பெருக்கிலிருந்து தப்புவதற்காக நோவா தாத்தா தம் புதல்வர்கள் சேம், காம், எப்பேத்து, அவர் மனைவி, புதல்வரின் மனைவியர் ஆகியோருடன் கடவுள் கட்டளையிட்டபடி அனைத்தையும் பேழைக்குள் சென்றபின் ஆண்டவர் அவர்களை உள்ளே விட்டு கதவை மூடினார். 7 நாட்களுக்கு பின் மண்ணுலகின் மீது மடமட என்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது.
பேராழத்தின் ஊற்றுகள் பீரிட்டெழுந்தன. வானங்களின் மதகுகள் திறக்கப்பட்டன. 40 பகலும் 40 இரவும் மழையோ மழை, பெரு மழை பெய்தது. பெருக்கெடுத்த வெள்ளம் பேழையை தூக்க அப்பேழையோ நிலத்திலிருந்து உயர்ந்து எழுந்து நீரின் மேல் மிதந்தது. ஓங்கி உயர்ந்த மலைகளும் நீரில் மூழ்கின. நீர்மட்டமோ அதற்கு மேல் 15 முழம் உயர்ந்தது. பாவம் பறவைகள் அங்குமிங்கும் பறந்தன. கால்நடைகள், காட்டு விலங்குகள் என அனைத்தும் தண்ணீரில் தத்தளித்தன. பாவியான மனிதர்கள் எங்கு ஓடி ஒழிவது என்று தெரியாமல் வெள்ளத்தில் மூழ்கி மாண்டார்கள். நாசியால் மூச்சுவிடும் அத்தனையும் செத்து போய்விட்டது. பேழையில் இருந்த நோவாவும் அவருடன் இருந்தவர்களும் மட்டுமே மிச்சம். 150 நாட்களாக மண்ணுலகில் வெள்ளம் பாய்ந்து பெருகிற்று. கடவுள் நோவாவையும் பேழைக்குள் அவருடன் இருந்தவர்களையும் நினைவு கூர்ந்தார். ஆகவே காற்று வீசச் செய்தான். வெள்ளம் தணியத் தொடங்கியது. மழை பெய்வது நின்றது. 7ஆம் மாதம் 17ஆம் நாளன்று அராரத்து மலைத்தொடர் மேல் பேழை தங்கியது. மண்ணுலகில் வெள்ளத்தின் நிலையறிய நோவா தாத்தா புறா ஒன்றை வெளியே அனுப்பினார். அது கால் வைக்க இடமில்லாததால் அவரிடம் திரும்பி வந்தது. 7 நாட்கள் பிறகு புறாவை திரும்பவும் அனுப்பினார். அது மாலையில் ஒலிவ இலையை கொத்தி கொண்டு வந்தது. மேலும் 7 நாட்களுக்கு பிறகு மறுபடியும் புறாவை அனுப்ப அது திரும்ப வரவில்லை. ஆகவே நோவா தாத்தா பேழையின் மேற்கூரையை திறந்து பார்க்க நிலமெல்லாம் உலர்ந்திருந்தது. கடவுள் நோவாவிடம், நீயும் உன்னுடன் உன் மனைவியும் உன் புதல்வரும் உன் புதல்வரின் மனைவியரும் பேழையிலிருந்து வெளியே வாருங்கள் என்றார். அவர்களும் வெளியே வந்தனர். கடவுள் நோவாவிற்கும் அவர் புதல்வருக்கும் ஆசி வழங்கி, பலுகி பெருகி மண்ணுலகை நிரப்புங்கள் என்றார். இவ்வாறு நேர்மையான நோவா தாத்தாவையும் அவருடைய குடும்பத்தாரையும் கடவுள் பாதுகாத்தார். ஆம், நாமும் நோவா தாத்தாவை போல நேர்மையான குற்றமில்லாதவராக கடவுளோடு கரம் பிடித்து பயணிப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற சிறுகதைகளை லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம், செக் பண்ணி பாருங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. உங்கள் குழந்தைகளையும் கலைத்திறனோடு வளர்த்தெடுப்போம் வாருங்கள். அன்புடன் உங்கள் ஷீபா ஜான்.